ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பழமை வாய்ந்த பாம்பன் தூக்கு பாலத்திற்கு பதிலாக ரூபாய் 550 கோடி மதிப்பில் புதிய பாலம் கட்டப்பட்டுள்ளது. கடல் மட்டத்தில் இருந்து 17 மீட்டர் உயரத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த புதிய ரயில்வே பாலத்தை நாளை பிரதமர் நரேந்திர Modi திறந்து வைக்க உள்ளார். இலங்கை சென்றுள்ள பிரதமர் நரேந்திர Modi நாளை அனுராதபுரத்தில் இருந்து இந்திய விமானப்படையின் ஹெலிகாப்டர் மூலம் தமிழ்நாடு வருகிறார். இதனைத் தொடர்ந்து மதியம் 12 மணியளவில் பாம்பன் பாலத்தை நரேந்திர Modi திறந்து வைக்க உள்ளதாக தகவல்கள் தெரிய வந்துள்ளது. இதன் பின் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யும் பிரதமர் இதையடுத்து பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார். இதையடுத்து ஹெலிகாப்டர் மூலம் மதுரை வரும் பிரதமர் Modi அங்கிருந்து டெல்லி பயணிக்க உள்ளார். இந்த நிலையில் பிரதமர் Modi யின் வருகையொட்டி ராமேஸ்வரத்தில் போக்குவரத்திற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் பகல் 11 மணி முதல் மதியம் 3 மணி வரை அவசர தேவைகளுக்கான வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மதுரை விமான நிலையத்தில் மத்திய தொழிற்படையின் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் மதுரை ஆணையர் லோகநாதன் தலைமையில் 2000த்திற்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் பாதுகாப்பு காரணங்களுக்காக ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பிரதமர் ரூபாய் 8300 கோடி மதிப்பிலான புதிய திட்டங்களை மக்கள் பயன்பாட்டிற்கு அறிமுகம் செய்து வைக்க உள்ளார். பாம்பன் பாலம் மட்டுமல்லாமல் ராணிப்பேட்டை 4 வழி சாலை பணிக்காக அடிக்கல் நாட்டுகிறார். அதேபோல் விழுப்புரம் புதுச்சேரி இடையிலான 29 கிலோமீட்டர் நீளமுள்ள 4 வழி சாலை திட்டத்திற்கு அடிக்கல் நாட்ட உள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக விவாத பொருளாக மாறியுள்ள கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலின் நேற்று மதுரையில் நடைபெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் 24வது அகில இந்திய மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த மாநாட்டில் கேரள முதல்வர் பினராயி விஜயன், CPM மூத்த தலைவர் பிரகாஷ் கராத் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுகளுக்குமான உறவுகளை வலிமைப்படுத்த சர்க்காரியா கமிஷனும் பூஞ்சி கமிஷனும் அளித்த பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும் என்று 2012 குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர Modi கேட்டார். நான் இந்த மேடையில் நின்று பிரதமர் Modi அவர்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகியிருக்கும் நீங்கள் அதை நடைமுறைப்படுத்த எடுத்த நடவடிக்கை என்ன சொல்ல வேண்டும்? இன்னும் 2 நாட்களில் தமிழ்நாட்டிற்கு வரப்போகிறீர்கள். நேற்று சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு அவர் வருகிற நேரத்தில் அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம் என்றார் முதல்வர் மு.க.ஸ்டாலின்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.